அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி TODAY HADEESில் முஸ்லிம்களும் சோதனைகளும் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மனிதர்களை சோதனைக்கு ஆளாக்குவது அல்லாஹோட நியதியாகும். அவர்களில் யார் முக்மீனானவர்கள் யார், முனாஃபிகள் யார், உண்மையானவர்கள் யார், பொய்யானவர்கள் யார், இது எல்லாத்தையும் பிரித்து அறியதற்காண்டி தான் மனிதர்களுக்கு அல்லாஹ் சோதனையை ஏற்படுத்துகிறான். சோதனைங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமல்ல அல்லாஹ் வந்து கொடுக்கல, எல்லா காலத்தை வரையும் அல்லாஹ் வந்து சோதித்துள்ளான். சோதனைகளை எப்படி நம்ம எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு மூன்று தரப்பிரிவினர் வந்து இருக்கிறாங்க. அதில் முதலாவதாக வந்து நன்மைகளை இழந்தவர்கள். அவங்களோட அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, அல்லாஹ் மேலே வெறுப்புடனும் தவறான எண்ணத்துடனும் இன்னும் விதியை வந்து குறை கூறியவர்களாகவும் சோதனையை எதிர்கொள்கிறாங்க. இதில் ரெண்டாவதாக உள்ளவர் வந்து அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்களாக பொறுமையோடு அல்லாஹுவை பற்றி நல்லெண்ணத்தோடு சோதனையை வந்து எதிர்கொள்ளக்கூடியவர்கள். மூன்றாவதாக உள்ளவர்கள் வந்து பொருந்தி கொள்ளக்கூடியவர்கள். சோதனையை வந்து பொருந்தி கொள்வதோடும் நன்றி உணர்வோடும் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இது அவங்களோட பொறுமையை அப்படிங்கிறத சொல்றதை விட ஒரு படி மேலாவே மேலானதே ஆகும். இப்படி மூன்று பிரிவினர்கள் இருக்கிறாங்க. முக்மீனானவங்களுக்கு அல்லாஹ் வந்து இந்த உலகத்திலே அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு வந்து விரைவாகவே ஒரு தண்டனையை வந்து கொடுத்துட்டு மறுமையில அவர்களோட அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்துறான். ஆனா ஒரு காஃபிரோ இல்லை முனாஃபியோ அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள இந்த உலகத்துல வாழ்க்கையில அல்லாஹ் சோதனை எதுவும் இன்றி அவங்கள வாழ வைக்கி வாழ வச்சு அவங்கள வந்து மறுமை வாழ்க்கையில பெரும் தண்டனைக்கு உள்ளாக்கி விடுகிறான். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்ம நம்பிக்கை கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் சொல்லிட முடியாது. ஆனால் நம்பிக்கை அவர்களை உண்மையாளராக இருக்கிறார்களா இல்லையா என்பதை அவருக்கு வரக்கூடிய சோதனைகள் மூலம் நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கலாம். சோதனைகள்ல பல விதமான சோதனைகள் வந்து இருக்குது. மார்க்கத்துல சோதனை, செல்வத்துல சோதனை, பிள்ளைகள்ல சோதனை, இன்னும் நிறைய விதமான சோதனைகள் வந்து இருக்குது. அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான். திருமறையில் ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான், நிச்சயமாக நாம் உங்களை அத்தாட்சியாகவும் பசியானா பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். இந்த நிலையில் பொறுமையை மேற்கொள்கின்றவர்களுக்கு நபியே நீர் நற்செய்தி கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் கூறுகிறான். நம் இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்மளுடைய நபி அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் பலவிதமான சோதனைகளை வந்து ஆளாக்கினான். ஆனால் அவர்கள் பொறுமையை கையாண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடினாங்க. இதே மாதிரி முக்மீனான நாமளும் பொறுமையை கையாண்டு அவங்கள அவங்கள ஒரு முன்மாதிரியாக நம்மளோட வாழ்க்கையில் வச்சு சோதனையை சாதனையாக மாற்ற நம்ம முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சோதனைகள் எல்லாமே அல்லாஹோட இடத்துல இருந்து தான் வருது அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சு அல்லாஹோட பொ அல்லாட்ட நம்மளோட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறம் அல்லாஹோட கட்டளைக்கு மாறு செய்யாமல், அல்லாஹ்வை வெறுக்காம, காலத்தை சும்மா சும்மா திட்டாமல், பொறுமையாக காத்திருந்து நம்மளோட உறுதியான ஒரு மார்க்கத்தை நம்ம வந்து பற்றி பிடித்து இருக்க இருக்கணும். சோதனைகளை தடுப்பதற்கான எல்லா பயனுள்ள காரியங்களையும் நம்ம ஈடுபடணும். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை நம்மளுக்கு நன்மையே நன்மைக்காக தான் இந்த இது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து முழுமையாக ஏற்று அந்த பயனுள்ள விஷயத்துல நம்ம வந்து ஈடுபடணும். அப்புறம் வந்து செ நம்மளோட செஞ்ச பாவங்கள், முன் செஞ்ச பாவங்கள், செய்த பாவங்கள், இனி செய்யாமல் இருக்கக்கூடிய பாவங்கள், இந்த மாதிரி பாவங்கள்ல இருந்து நம்ம அல்லாஹ்வோட பக்கத்துக்கு மீண்டும் அல் அல்லாவிட அல்லா கிட்ட அதிக அதிகமாக நம்ம நெருக்கத்தை ஏற்படுத்தி இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோரும் இந்த சோதனைகளை வந்து சாதனையாக மாற்றக்கூடியவர்களாக மாறி இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்லடியார்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலாயன் எல்லோருக்கும் தரக்கூடிய தந்து நம் வா நல்ல மாதிரியாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலாயன் தரட்டும். வாஹிர் தஹ்வனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.